dhoni இந்த சீசனோட வெளியேறி போகிறது நல்லது. அடுத்து வந்து யங்ஸ்டருக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொடுத்து CSK டீமை கொஞ்சம் நல்லா நல்லபடியாக கொண்டு வரலாம். dhoni வந்து இப்போ இருக்கிற கண்டிஷனுக்கு விளாட முடியல. விளாட முடியலன்னா ரிட்டைர்மெண்ட் ஆகிட்டு போகிறது நல்லது தான், நல்லமான ஒரு விஷயம். வேறு எப்படி சொல்கிறதுன்னா, இப்போ வர இப்போ பிளேயர் வந்து CSK ல கொஞ்சம் நல்லா இருக்காங்க. இதே இதே கண்டினியூ பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
dhoni வந்து நெக்ஸ்ட்டு ஐபிஎல்ல வந்து டீமில்
கண்டிப்பாக இதில் விளாடக்கூடாது விளாடக்கூடாது ரிட்டைர்மெண்ட் அறிவிச்சிட்டு போய் வெளியே போயிடணும். வெளியே போனால் தான் மற்ற இருக்கிற இளைஞர்களுக்கு வந்து ஒரு நல்ல இதாக இருக்கும் உருவாகிறதுக்கு.
dhoni அடுத்து ஃபர்தராக விளாட்லாமா விளாடக்கூடாதுன்னு?
விளாடக்கூடாது விளாடக்கூடாது விளாடாமல் இருக்கிறது தான் நல்லது. dhoni வந்து வயசு ஆயிடுச்சு. அவராக வந்து ரிட்டைர்மெண்ட் ஆகிட்டு போகிறது ஒரு கௌரவமானது. இல்லை இப்போ ஏற்கனவே நிறையா பேர் இது பண்ணிகிட்ருக்காங்க. அந்த மாதிரி சூழ்நிலைக்கு போகக்கூடாதுன்னு என்னுடைய கருத்து.
டெஃபினெட்லி வந்து dhoni வந்து ரிட்டையர் ஆகணுண்ணே. ஏன்னா அவருக்கு வந்து லெக்கில் இன்ஜுரி இருக்குது, அவரால் ரொம்ப ஓட முடில. அதே மாதிரி அவர் சுத்தமாக ஃபார்ம்லேயே இல்லை. எல்லா ஃபேன்ஸும் அதான் சொல்கிறாங்க, ரிட்டையர் ஆகணும் ரிட்டையர் ஆகணும்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து CSK இந்த சீசன் வந்து ரொம்ப மோசமாக ஆடிட்டுருக்காங்க. இருந்தாலும் அவங்க மேலே வரத்துக்கு வந்து அவங்க டீம் மேனேஜ்மெண்ட் சரியில்லை. அவங்க ஆக்ஷன் பண்ணதே பார்த்திங்கன்னா ரொம்ப பேட்டிங்கும் சரியில்லை, பவுலிங்கும் சரியில்லை. பவுலிங் கூட கொஞ்சம் ஏதோ பண்ணுறாங்க. பேட்டிங்கில் வந்து யாரை இறக்குறது என்னமே தெரியாமல் தெரியாமல் பண்ணிகிட்ருக்காங்க.
இப்போ கேட்ச் ஃபீல்டிங்கில் நிறையா கீ கேட்சை விட்றாங்க. இந்த மேட்ச்சு
ஃபீல்டிங்கில் வந்து அவங்க சுத்தமாக ரெண்டு ரெண்டு மூணு வருஷமாக ஒழுங்காகவே பண்ணலை. நிறைய கேட்சஸ் விட்றாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
முப்பது கேட்சு கிட்ட விட்டாங்க.
அதனால் டெஃபினட்டாக இந்த இந்த வருஷம் வந்து ஃபஸ்ட்டு டீமாக CSK தான் எலிமினேட் ஆகும்னு நான் சொல்கிறேன்.
ஐபிஎல்லில் நல்லா
சரி, dhoni வந்து அடுத்து கன்டினியூ பண்ணலாமா அப்படிலாம்?
கன்டினியூ பண்ணலாம் கொஞ்சம் கால்.
கன்டினியூ பண்ணலாம். அவருக்கு வந்து ரொம்ப இன்ஜுரி ஆயிடுச்சு, அதனால் வயசும் வேறு ஆயிடுச்சு. அதனால் எனக்கு தெரிஞ்சு அவர் அடுத்த வருஷம் ரிட்டையர் ஆனது நல்லதுன்னு சொல்கிறேன்.
இந்த வருஷம் CSK மேனேஜ்மெண்ட்டில் செலெக்ஷன் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலான்னு தோணுது. ஏன்னா எடுத்த பிளேயர்ஸ் யாருமே இப்போ ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ணவே இல்லை. எந்த இன்டென்ட்டுமே காட்டல பேட்டிங்லேயும் பவுலிங்லேயும். ஸோ அந்த பிளேயர் செலெக்ஷனுக்கு மட்டும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம்னு தோணுது இந்த வருஷம்.
அது மாதிரி அது மாதிரி சொல்லணும்னா ஃபஸ்ட்டு ருத்ராஜோட கேப்டன்சி கொஞ்சம் போராக இருந்தது. மொதல் ரெண்டு மேட்சுமே நல்ல ஃபார்முக்கு தெரிஞ்ச மாதிரி இருந்தாலுமே அது ஃபேன்ஸுக்கு ஓகே, வர்றாரு dhoni அடிக்கிறாரு சரி. ஆனால் மேட்ச் ரிசல்ட்டு பார்க்கும்போது நமக்கு எல்லாமே டவுன் தான். இப்போ யங்ஸ்டர்ஸ் காட்டுற இன்டென்ட் வந்து ஃபஸ்ட் மேட்ச் வந்து இருந்துச்சுன்னா நம்ம ஒரு அஞ்சாறு மேட்ச் ஜெயிச்சு இப்போது பாயிண்ட்ஸ் டேபிளில் அஞ்சாவதாவோ ஆறாவது இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ அது கொஞ்சம் கஷ்டம்தான். இன்னும் ஆறு மேட்ச் ஜெயிக்கணும்னா வித் ரன் ரேட் இருக்குது, பெரிய ஸ்கோர் அடிக்கணும். நம்மக்கிட்ட இப்போ இருக்க பெரிய பிரச்சனைனா நம்மக்கிட்ட ஃபினிஷரே இல்லை. ஒருத்தர் நாற்பத்தி மூணு வயசில் ஒருத்தர் வச்சுக்கிட்டு ஃபினிஷ் அடிப்பார்னா அது எப்படி கொஞ்சம் அது கொஞ்சம் கேள்விக்குறியான விஷயந்தான். அதனால தான் இப்போ டீம் வந்து அதை பாலாத்தில் கிடக்குது. இதில் பெரிய விஷயம் என்னென்னா இப்போ இருக்கிற பவர் பிளே ஸ்கோர் கூட இப்போ விட அன்றைக்கி ரெண்டு மேட்ச் பசங்க ரெண்டு பேரும் அடிச்சிட்டு இருந்தாங்க, சின்ன பசங்க. அவங்க அவுட் ஆன உடனே ஸ்கோர் அப்படியே தையல் ஆகிடுச்சு, ரன் ரேட் அப்படியே இறங்கிருச்சு.
நமக்கு முக்கியமான விஷயமே ஃபஸ்ட் ஓவர்லேருந்து கடைசி ஓவர் வரைக்கும் நிற்கிறது ஸ்டெமினா வந்து நமக்கு பாதி ஓவரில் விக்கெட் ஆனோடனே சரி நின்று ஆடுறாங்க ஓகே, ஆனாலும் அடுத்தடுத்து நூ இரநூறு போக வேண்டிய ஸ்கோர் நூற்றி அறுபது நின்றுச்சு.
அது இப்போ பார்த்தீங்கன்னா CSK வோட மேட்ச் வந்து எல்லா மேட்சுமே வந்து டெஸ்ட் மாதிரி இருக்குன்னு சொல்லி எல்லாம் ஒரு காமனாக வந்து ஒரு கமெண்ட் பண்ணுறாங்க. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
ம் அது மெயினாக அந்த மிடில் ஆர்டர் தான். அந்த மிடில் ஏழு டு ப பதினஞ்சு ஓவர்லேயே பேட்ஸ்மேன் யாருமே இல்லை, ஒழுங்காக நின்று ஆடவே மாட்டேங்கிறாங்க. இந்த இன்டென்ட்டே காட்ட மாட்டேங்கிறாங்க. ஒரு ஃபோர் சிக்ஸு ஒரு ஒரு ஓவருக்குள்ளே ஒரு ஃபோர் சிக்ஸே கிடையாது. யங்ஸ்டர்ஸும் இல்லை, ப்ரூவிங்கான பிளேயர்ஸும் எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸும் யாரும் இல்லை. இப்போ ப்ரூவனாக நம்ம Jadeja வும் டூபேவும் பொறுப்பெடுத்து ஆட மாட்டேங்கிறாங்க. வராங்க, பா பாலை டெஸ்ட் மேட்ச் மாதிரி ஆடிட்டு இருக்காங்க. ஸ்லோவாக ரன் ரேட்டும் இல்லை. ஸோ அதனால் நம்மளால் ஒரு பிக் ஸ்கோரே அடிக்க முடியல. இந்த சீசன் எதுவுமே ஒன் ஒன் எயிட்டி நம்ம தொட்டதே இல்லை. சேசிங்லேயும் அதே மாதிரி தான். ஸோ அதுதான் இங்கே பெரிய ட்ராபேக்காக இருக்குது. அதே மாதிரிக்கு பிளேயிங் லெவனுமே செலெக்ஷனுமே அப்படி தான். இந்த இம்பாக்ட் பிளேயர் யூஸ் பண்ணுறதுமே நேற்று போன மேட்ச் தப்பு பண்ணாங்க. ரவி அஸ்வின் அதுக்கு பதிலாக கம்போஜை கொண்டு வந்திருக்கலாம். ஸோ பவுலிங் இன்னும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். மிடில் ஆர்டருமே அதுமாதிரி இம்பாக்ட் பிளேயர் வேறு, இந்த நம்ம ஃபாரின் பிளேயர் பிரேவிஸ் வந்தார். ஸோ அவரை கூட ஆட வச்சிருக்கலாம். ஸோ இந்த ayush mhatreவை நம்ம ஏர்லியாகவே கொண்டு வந்து பிக் பண்ணி நம்ம மெயின் பிளேயிங் லெவலில் கொண்டு வந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் நம்ம மிடில் லெவலில் நல்லா போயிருக்கலாம். இந்த டெஸ்ட்டுங்கிற பேர் நம்மளுக்கு வந்திருக்காது. டெஸ்ட் பண்ணி ஆடிட்டு இருக்கோம் அப்படிங்கிற பேர் நம்மளுக்கு வந்திருக்காது. ஸோ அது கொஞ்சம் CSK மேனேஜ்மெண்ட் இந்த வருஷம் சரி அடுத்த வருஷமும் சரி கொஞ்சம் அதை இம்ப்ரூவ் பண்ணலாம் பிளேயர் செலெக்ஷனில்.
இப்போ dhoni வந்து கொஞ்சம் இப்போ வந்து ஃபார்மில் இருக்காருங்களா? dhoni தொடர்ந்து விளாட்லாமா விளாடக்கூடாது?
அது சந்தேகம் தான். அவர் ஃபார்முங்கிறது கண்டினியூவாக இருக்கிறது இல்லை. அவர் இப்போ ஃபார்ம் தான், அவரை வச்சு தானே எல்லா மேட்சும் இது பண்ணுறாங்க. அது இல்லாமல் நம்ம சேசிங்னு வரும்போது தான் அவர் பேர் எடுக்கிறோமே, அவர் அடிப்பார் அடிப்பாருன்னு. ஆனால் அது அங்கே தான் பெரிய மைனஸாக இருக்குது. அது இல்லாமல் நான் ஒரு பர்சனலாக சொல்லணும்னா நான் ஒரு சுரேஷ் ரெய்னா ஃபேனு. அதனால் சுரேஷ் ரெய்னா வந்து டீம் விட்டு போனதுக்கப்புறமும் கிட்டத்தட்ட ஒம்பது முறை ஒன் எயிட்டி ப்ளஸ் ஸ்கோரை வந்து அடிக்க முடியாமல் தோற்று போயிருக்கோம். அதுதான் நம்ம சேசிங்கோட மிகப்பெரிய மைனஸு. அப்போ அந்த மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன் தான் நம்ம நமக்கு அப்படி ஒருத்தர் தேவைப்படுது. அப்படி ஒருத்தர் ஒருத்தரை வந்து யங்ஸ்டராகவோ இல்லாட்டி அதுக்குன்னே ஒருத்தரை வந்து நம்ம பில்ட் பண்ணி வச்சுருக்கணும் டீமில். ஆனால் பார்த்தீங்கன்னா போன மேட்ச்லேயே செவன்த் ரவுண்டில் இறங்குற Jadeja ஃபோர்த் ரவுண்டில் இறங்குறாரு. ஆனால் போன மேட்ச் பரவாயில்ல, ரெண்டு பேருமே டெஸ்ட் மேட்ச் ஆடினாலுமே ரெண்டு பேருமே ஓரளவுக்கு அவங்களோட கான்ட்ரிபியூஷன் கொடுத்தனால தான் அந்த ஸ்கோரே வந்துச்சே தவிர மற்றபடி அந்த அந்த மேட்சும் ஜெயிச்சிருக்கலாம். பவுலிங்கில் ஃப்ரெண்டு சொன்ன மாதிரி இம்பேக்ட் வேறு கம்போஜியோ இல்லாட்டி வேறு ஏதாவது நல்ல பவுலர் எடுத்துருந்துக்கலாம். நம்மக்கிட்ட ஃபாரின் பிளேயர்ஸ் நாலு பேருமே பவுலர்ஸாக வச்சுருந்தா கூட நான் பிரச்சனை இல்லை. சின்ன தான் இருக்கார், ஆனால் எல்லிஸ் இருக்கார், ஓவர்டன் இருக்கார், அவங்க நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா எல்லிஸ் வந்து பிபிஎலோட சாம்பியன் கேப்டன், அவரோட டீம் தான் இந்த வருஷம் கே கேப்டனை வந்து கேப்டன்ஷிப்பில் வந்து கப் அடிச்சிருக்காங்க. அவரை நம்ம யூஸ் பண்ண மாட்டோம்னு தோணுது எனக்கு.
அது பேக்கப் ஆப்ஷனும் இல்லை. நெக்ஸ்ட் சீசனுக்குமே யாருமே dhoniக்கு அடுத்து பேக்கப் ஆப்ஷனுமே யாரும் இல்லை. ஸோ அவர் விளாடாம இல்லைன்னு கேட்டது வந்து ஒரு கேள்விக்குறி தான் இன்னுமே. அது dhoniட்ட தான் கேட்கணும். ஸோ ஒரு ஒரு மென்டராக வேறு வேணால் இருக்கலாம் CSKக்கு, பட் பிளேயராங்கிறது அவரோட குட் ஃபார்மில் தான் இருக்குது. ஸோ எங்களுக்கு ஆசை அவர் விளையாடணும் தான், எல்லா ஃபேனுக்குமே அது ஆசை தான். So best of luck, we'll yellow, அவ்வளோதான். Thank you.